சீமானன்னே ஒரு மிக முக்கியமான ஒரு தலைவர் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எல்லாத்தையும் தீர்மானிக்கிறாங்க அண்ணன் சொன்ன வார்த்தை திரும்ப சொல்றேன் அவரு சினிமால சூப்பர் ஸ்டாரு நானும் சொல்ல நாம அரசியல் சூப்பர் ஸ்டார் அவர் நானும் சொல்ல நாம நாம் தமிழ்ச்சி அரசியலோட சூப்பர் ஸ்டார் அப்படி அவர் நாமும் சொல்லியிருந்தாலும் அதுல பெரிய இதுவே கிடையாது ஏன்னா நாம் தமிழ் கட்சியோட ஓட்டு தான் தீர்மானிக்குது யார் வெற்றி பெறணும் யார் வெற்றி பெறக்கூடாது திமுக விழுந்ததற்கு நாம் தமிழ் கட்சியோட ஒரு சதவீத ஓட்டு தான் காரணம் யார் வந்து வெற்றியை தீர்மானிக்கணும் அவன் சூப்பர் ஸ்டார் நாம் தமிழ் கட்சி தமிழகத்தின் அரசியல் வெற்றியை ஒரு ஒரு நாளும் தீர்மானிக்குது எங்க அண்ணன் சீமான் தான் தீர்மானிக்கிறார் யார் வந்து வெற்றி பெறணும் யார் வெற்றி பெறக்கூடாது என்று ஆனா அந்த காலம் மாறி ஒரு நாள் அண்ணனே வெற்றி பெறுவாரு அன்னைக்கு அரசியலோட முழு சூப்பர் ஸ்டாரா அண்ணன் தான் இருப்பேன் சரி நான் ஒன்னே சொல்றேன் அரசியல் சூப்பர் ஸ்டார் ஏன் அண்ணன்னு நான் சொல்றேன் ஓகேங்களா நல்லா யோசிச்சுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் அறிவிக்கிறாங்க தேர்தல் அறிவிச்ச உடனே நாங்கள் முப்பது லட்சம் வாக்குகள் வாங்கின ஒரு சின்னத்தை எங்ககிட்ட இருந்து பறிக்கிறாங்க பறிச்சு எங்களுக்கு கொடுக்கப்பட்டது வெறும் பதினேழே நாள் தான் பதினேழு பதினேழே நாள்ல ஒரு சின்னத்தை எங்களுக்கு புதுசா கொடுக்குறாங்க அந்த சின்னத்தை எடுத்து கொண்டு போய் நாங்கள் வேலை செய்ய ஆரம்பிக்கிறோம் வேலை செய்ய ஆரம்பிச்சதுல இருந்து முப்பத்தாறு லட்சம் வாக்குல வாங்கியிருக்கோம் இதை இந்திய மண்ணில எங்கேயுமே ஒரு கட்சி செய்யல சரிங்களா ஒரு கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுகிறது வெறும் பதினேழு நாள்ல எங்களுக்கு சின்ன இதுல யார் சூப்பர் ஸ்டார் யோசிச்சு பாருங்க அப்ப அரசியல யார் சூப்பர் ஸ்டார் அண்ணன் தான் சூப்பர் ஸ்டார் ஒரு கட்சியில ஒரு எங்களுக்கு வந்து ஒரு சின்னத்தை ஒதுக்கி விட்டு இதனால் நாங்கள் வாங்கின வாக்குகள் முப்பது லட்சம் வாங்கல் ஒரு சின்னத்தை ஒதுக்கி விட்டு புதுசா ஒரு சின்னத்தை கொடுத்து எங்களை கொண்டு போய் எவ்வளவு அடக்குமுறைகள் எவ்வளவு இது நாங்கள் வந்து ஒரு தேர்தலை வேட்பாளர் அறிவிச்சிட்டோம் மிகப்பெரிய அளவுல வேட்பாளர் கூட்டம் போட்டோம் நாற்பது வேட்பாளர் அறிவிச்சதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு சின்னமே கிடைக்குது அப்ப வேட்பாளர் யோசிச்சு பாருங்க இதுல யார் சூப்பர் ஸ்டார்ன்னு சரிங்களா எட்டு சதவீதம் எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வாக்குகள் வாங்கி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி எங்களை வந்து எந்த ஊடவும் தவிர்த்துது இவங்களுக்கு வந்து கொண்டு சொல்லல எங்களை வந்து ஒரு ரெண்டு சதவீதம் ஆகும் மூணு சதவீதம் ஆகும் ஒரே ஒருத்தர் மட்டும் தான் சொன்னாரு ஐயா ரவீந்திரசாமி மட்டும் தான் இவர்களுக்கு வந்து வாக்குகள் அதிகமா வாங்கணும்னு சொன்னார் அவர் கூட அங்கீகாரம் பெருன்னு சொல்லல அப்படிப்பட்ட இடத்துல அண்ணன் அவர்களின் சுற்றுப்பயணத்திலையும் பிரச்சாரத்திலையும் இந்த அளவுக்கு வாக்கு வாங்கி அங்கீகரிக்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருக்குன்னா இதுல யார் சூப்பர் ஸ்டார் அண்ணன் தானே சூப்பர் ஸ்டாரு அதனால்தான் சொல்றோம் இதுக்கு அத்தனைக்கும் முழுமையாக தகுதியானவர் ஒரு ரூபாய் காசு கொடுக்கலங்க இதை திமுக சொல்ல முடியுமா அதிமுக சொல்ல முடியுமா பாஜக முதற்கொண்டு சொல்ல முடியுமா இதே கரூர்ல பணமலை விளையாண்டுது அந்த தேர்தலில் பணமலை விளையாண்டுது அதையும் தாண்டி நாங்கள் வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் வாக்குகளை வாங்கி இருக்கோம் அப்ப இதுல யார் சூப்பர் ஸ்டார் அண்ணன் தான சூப்பர் ஸ்டாரு அதனால இவங்க சொல்றது சொல்லிட்டு போட்டோம் அரசியலை பொறுத்த வரைக்கும் அசைக்க முடியாத சக்தியாக நம்பிக்கை உள்ள ஒரு மிக பெரும் தலைவராக அண்ணன் அவர்கள் உயர்ந்து நிற்கிறாங்க அண்ணன் தான் சூப்பர் ஸ்டார் இல்லை திரைத்து துறையின் சூப்பர் ஸ்டார் வந்து கலையின் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அரசியல் சூப்பர் ஸ்டார் நான் தான் அப்படின்னாரு ஆமாம் அண்ணன் எப்படி வந்து ரஜினிகாந்த் எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் ஒரு ஒரு சும்மா ஒரு சின்ன ஒரு ரோலில் வந்து அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து ஒரு நாற்பது ஆண்டுகளாக வந்து தமிழ் திரைடைய முடிசூடாக மன்னனாக இருக்கிற மாதிரி தான் நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கும் போது எந்த ஒரு நபரும் இல்லாமல் ஒரு ஒரு நூறு பேர் கொண்டு தொடங்கின கட்சி இன்றைக்கி வந்து ஒரு முப்பத்தி ஆறு ஆறு லட்சத்து வாக்குகளை வந்து தனிச்சே இந்தியாவில் எந்த ஒரு கட்சியும் செய்யாத மிகப்பெரிய ஒரு சாதனையை அண்ணன் சீமான் மட்டும் தான் செஞ்சுருக்காரு யாருக்குமே கூட்டணி இல்லாமல் இந்த இந்த பதினாலு வருஷம் அரசியல் தளத்தில் எந் இந்தியாவில் இருக்கிற எந்த ஒரு கட்சியும் பதினான்கு ஆண்டுகள் தனித்து நின்று தாக்கே பிடிக்கிற கட்சி அழிஞ்சு போயிருக்கு அந்த மாதிரி ஒரு சூழலில் யாருடைய யாருடைய கூட்டணியை வைக்காமல் யாருடைய யாருடைய ஒரு வாக்கு சதவீதத்தை நாங்கள் வந்து பெற்றுக்காமல் எங்களுடைய தனிச்சு நின்று முப்பத்தாறாயிரம் வாக்குகளை அறுவடை அண்ணன் அன்னந்தாங்க சூப்பர் ஸ்டார் இதில் வந்து பெருமையாக சொல்லியிருக்கலாம் அண்ணன் சூப்பர் ஸ்டார் தான் மக்கள் சூப்பர் ஸ்டார்ன்றது அவருடைய தனிப்பட்ட கருத்து ஏன்னால் வாக்கு அந்த மாதிரி வாங்க முடியாது ஒரு பிஜேபியால் தனி நின்று தமிழ்நாட்டில் வந்து தனியான வாக்கே இல்லை அவங்களுக்கு இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை இந்தியா முழுக்கமே தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஒன்றுக்கு முன்னாடி பிஜேபின்ற ஒரு கட்சி பரவலாக இல்லவே இல்லை அவங்க இந்த ஆட்சி பிடிக்கிறது ஒரு என்ன சொல்கிறது இந்துத்துவ கொள்கையில் இந்த ஆட்சி அமைக்கிறாங்க இந்தியாவில் ஆனால் தமிழகத்தில் தமிழ் தேசியம் பேசி தமிழருக்கான ஒரு அரசியலை தமிழ்நாட்டில் நிலைப்புக்கணும்னு அண்ணன் பேசி இந்த வாக்குகள் எல்லாம் வாங்குறாரு அப்படின்னா அண்ணன் உண்மையாகவே இந்த அரசியல் சூப்பர் ஸ்டார் தாங்க சங்க சொல் இதுக்கு முன்னா அண்ணன் நிறைய தடவை சொல்லிட்டாருங்க சங்கி சங்கி அப்ப ரஜினிகாந்த கூப்பிட்டு அவரு ஐயா ரஜினிகாந்த் கூப்பிட்டு புத்தக வழிடுறாங்க ரஜினிகாந்த கூப்பிட்டு வந்து கலைஞர் நூற்றாண்டி வழிகிறாங்க ரஜினிகாந்த் கூப்பிட்டு கலைஞர் சிலையை தருக்கறாங்க ரஜினிகாந்த கூப்பிட்டு வந்து திருமணத்தை பண்றாங்க அவர்கள் பெரிய சங்கியா இல்ல அண்ணன் பெரிய சங்கியா அவரை வச்சு நிற்கிற நீங்க சங்கியா இப்போ வருஷத்துக்கு ஆயிரம் கோடி படத்தை வந்து ரஜினிகாந்த் வச்சு படம் எடுக்கிறீங்க ஜெயிலர் படத்துல ஆயிரம் கோடி வந்து லாப் பண்றீங்க அப்ப அவரு பெரிய சங்கியா நீங்க பெரிய சங்கியா நன்றி சீமான் அண்ணன் வந்து சூப்பர் ஸ்டார் என்னைக்குமே சூப்பர் ஸ்டார் அப்படின்றத வந்து அண்ணன் பதிமூணு ஆண்டுகள் கழிச்சு தான் சொல்லிருக்காரு எதுக்காக அண்ணன் சூப்பர் ஸ்டாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணனை தாண்டி எந்த ஒரு அரசியலுமே இன்னைக்கு இல்ல தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல இந்திய அளவில் மட்டும் இல்ல உலக அளவில் அண்ணன் சீமான் முன்வைக்கிற அரசியலை தாண்டி யாரும் அரசியல் பண்ணல இதுக்கு மாற்று கருத்து இருந்தா யாராவது சொல்லுங்க பாப்போம் ஏன்னா தான் சொல்றோம் சூப்பர் ஸ்டார்ன்னு சொல்லிட்டு உலக நாயகனா அறிமுகப்படுத்தினவரே நமக்கு தகுதி இல்ல என்ன உலக நாயகன் கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி பின் வாங்குறாரு நான் தான் சூப்பர் ஸ்டார்ன்னு சொல்றதுக்கு ஒரு தில்லு வேணும்ல அப்ப அண்ணன் சூப்பர் ஸ்டார் தான் சார்ந்து வரும்போது அவருமே ரஜினியுமே கருத்தையெல்லாம் இங்கே தமிழ் தேசியத்தை உணர்ந்து பேசியிருந்தாருங்கன்னா அண்ணாவை வரவேற்று தான் இருப்பாரே தவிர என்றைக்குமே அவங்களோட கூட்டணியாக நின்று இருக்க மாட்டார் இன்னைக்குமே சொல்றாங்க யாருமே தமிழ் தேசியத்தை வரவேற்று பேசுறவங்க எல்லாருமே இருக்கான் யார் வேணாலும் இங்கே வந்து வாழலாம் ஆனா ஆழுறவன் தமிழனா தான் இருக்கணும்ன்றதான் எங்களோட கொள்கை கோட்பாடு அந்த வழியில தான் போயிட்டுருக்கும் அதுக்காக யார் வேணாலும் பாராட்டலாம் பாராட்டலாம்ன்றதுக்காக அவங்கள வீட்டில் கூப்பிட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் தங்க வச்சுக்க முடியாதுல்ல